நமது ஆண்டவர் இங்கே பீடத்தின் மீது எழுந்தருளி வந்திருக்கிறார். இந்த நற்கருணை நாதரை நாம் ஆராதிப்போம், நாம் போற்றுவோம், நாம் புகழ்வோம், நாம் வணங்கி அவரை தெண்டனிட்டு ஆராதிப்போம். இறைவா, உம்மை ஆராதிக்கின்றோம். இறைவா, உம்மை புகழ்கிறோம். இறைவா, உம்மை போற்றுகிறோம். அன்புள்ள தந்தையே, நீர் எங்கள் மீது வைத்த அன்பினால் உம் திருமகன் இயேசுவை எங்களுக்கு தந்தீர். இதோ அந்த இயேசு எங்கள் மீது அன்பினால் நற்கருணை வடிவிலே எங்கள் மத்தியிலே இருக்கிறார். ஆகவே நாங்கள் உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை புகழுகிறோம், நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், நாங்கள் உம்மை வணங்குகிறோம். இதோ நாங்கள் எல்லோரும் தாழ்ந்து பணிந்து உம்மை ஆராதிக்கின்றோம். முடிந்தவர்கள் தலை தாழ்த்தி தரை மட்டும் நீங்கள் வணங்கலாம். ஆண்டவர் இயேசுவை, இதோ நற்கருணை வடிவிலே இருக்கிற ஆண்டவர் இயேசுவை நாம் எல்லோரும் தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். வல்லமையுள்ள ஆண்டவர் நமக்கு எப்பொழுதும் ஆசிரையும் அருளையும் தந்து கொண்டே இருக்கிறார். உலகம் முடியும் வரையிலும் எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன தேவன் அதற்கு கண்டுபிடித்த வழி இந்த நற்கருணை. இதோ நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் எப்பொழுதெல்லாம் இந்த நற்கருணை முன்பாக வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் என்னுடைய பிரசன்னத்தை உணர்வீர்கள் என்று அந்த ஆண்டவர் நற்கருணை வடிவிலே வந்திருக்கிறார். ஆகவே ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் என்ற பாடலை பாடி அந்த நற்கருணை ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆராதிப்போம். ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். எல்லாரும் சேர்ந்து ஆராதிப்பேன் நான்
ஆராதிப்பேன் ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன் நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே
இயேசுவை ஆராதிப்பேன்.
காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன்.
காண்பவரை நான் ஆராதிப்பேன், காப்பவரை நான் ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பேன், பணிந்து குனிந்து ஆராதிப்பேன்.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே இயேசுவை ஆராதிப்பேன். இறைவா, இதோ உம் திருமுன் நாங்கள் மண்டியிட்டு மன்றாடுகிறோம். உம் திருமுன் நாங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம். நீ வல்லமையுள்ள தேவன், ஆற்றல் மிகுந்த இறைவன், எங்கள் மீது அக்கறை கொண்டவர். ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக நற்கருணையிலே காத்திருக்கின்றீர். உம் திருவடி தேடி வருகின்ற மக்களுக்கு நன்மைகளையே செய்கின்றீர். உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. மாண்புயர் இவ்வருள் சாதனத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துயிர்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். ஆராதனை, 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 ஆராதனை.
ஆராதனை, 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 ஆராதனை. அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே.